சிவாய நம. K T S நேயர்களே, நான் சாமுண்டீஸ்வரி. இன்று நாம் காணவிருக்கும் தலைப்பு காமதேனு பசு. காமதேனுனாலும் பசுனாலும் ஒன்றுதான். இப்போ இந்து புராணங்கள்ல அந்த காலத்துல இருந்து இந்த காலம் வரைக்கும் நாம ஓரறிவு ஜீவன்ல இருந்து நிறைய ஜீவன்களையும் நாம வழிபடுறோம் இறைவனாக பாவித்து. மரங்கள், செடிகள், துளசி செடி, மரம் பார்த்தா அரச மரம், வேப்ப மரம், இதிலெல்லாம் இறைவன் இருப்பதாக இந்து மதத்தில் நம்பப்பட்டு நாம் அதெல்லாம் வழிபடுகிறோம். ஊர்வண்ணன் பார்த்தீங்கன்னா பாம்பு, நாகராஜா அப்படின்னு சொல்லிட்டு அவரை வழிபடுறோம். அதே போல பசு, காமதேனு, அதை நாம வழிபடுறோம். இந்து மதத்துல முக்கியமான ஒன்று காமதேனு. அதை வழிபடும் பொழுது எவ்வளவு விசேஷம், என்னென்ன பயன், காமதேனு உடலுக்குள்ள என்னென்ன தேவர்கள் இருக்கிறார்கள், என்னென்ன தெய்வங்கள் இருக்கிறது என்பதை பத்தியெல்லாம் நாம இப்போ இந்த பதிவுல பார்க்கலாம். தேவலோகத்தில் வசிக்கின்ற அனைத்து பசுக்களுக்கும் தாயாக கருதப்படுபவள் காமதேனு. அவளுக்கு நந்தினி, பட்டி என்று இரண்டு மகள்கள் உள்ளன. காமதேனு எப்படி இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, உருவத்தில் பெண்ணை போன்றும் இரண்டு மார்பகங்கள், மயில் இறகு வாலாகவும் இரண்டு இறக்கைகளாகவும் காட்சி கொடுப்பாங்க. காமதேனு நம்ம எல்லாருமே பார்த்திருப்போம். வீட்டில் ஒரு சிலர் வீட்டில் காமதேனு படம் வைத்து வழிபடுகிறவர்கள் இருக்கிறார்கள். அதே மாதிரி காமதேனு பித்தளையிலையும் வச்சு வழிபடுறாங்க, வெள்ளிலையும் வச்சு வழிபடுவாங்க, வசதி இருக்கிறவங்க தங்கத்திலையும் வச்சு வழிபடுவாங்க. காமதேனுவை வீட்டில் வழிபடுவது அவ்வளவு விசேஷமாக இருக்குது. பாற்கடலை கடையும் போது காமதேனு வெளிப்பட்டதாக இந்து புராணங்கள் கூறுகின்றன. காமதேனு தக்கனின் மகள் எனவும் காசியப்ப தேவரின் மனைவி எனவும் இந்து புராணங்கள் கூறப்படுகின்றன. காமதேனு ஜமதக்கினி முனிவரிடமும் இருந்ததாக கூறப்படுகிறது. அந்த அம்மாவை திருடுறதுக்காக பல அரசர்கள் வந்து முயற்சி பண்ணி தோத்து போயிருக்கிறாங்க. அந்த காமதேனு கிட்ட இருந்து வரக்கூடிய பால் எல்லோருக்கும் இந்த உலகத்துல பசி ஆத்துது. சின்ன குழந்தைங்கள்ல இருந்து வயதானவர்கள் வரைக்கும் குழந்தை அழுதாலும் நம்ம என்ன பண்றோம், தூய்மையானது கலப்படமற்ற பால் அப்படின்னுட்டு பசும்பாலை தான் கொடுக்கறோம். இப்ப இருக்கிற டாக்டருங்க கிட்ட போனா கூட குழந்தைக்கு பசும்பால் கொடுங்க, அதுவும் ஒரு சிலர் என்ன சொல்றாங்க, வீட்டுல வளர்க்கக்கூடிய பசும்பாலை கொடுங்க, வெளியில இருந்து வர பால் எப்படின்னுட்டு உங்களுக்கு தெரியுமா அப்படின்லாம் கேக்குறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு தூய்மையான பால் காமதேனு கிட்ட இருந்து நம்மளுக்கு வர்றது. எந்த வித சைடு எஃபெக்டும் கிடையாது. அந்த காலத்துல இருந்து இந்த காலம் வரைக்கும் பசு கிட்ட இருந்து வரக்கூடிய பால் ஒரு சிறந்த பாலாக கருதப்படுகிறது. காமதேனு பால் கடலை கடைஞ்சதுனால வந்தாங்க இல்லையா? பால் கடலை கடைந்தது யார்? தேவர்களும் அசுரர்களும் ரெண்டு பேரும் சேர்ந்து கடைஞ்சாங்க இல்லையா? அதனால காமதேனு தேவர்களும் அசுரர்களுக்கும் பரம்பரையில வந்ததாக கூறப்படுகிறது. இருவருக்குமே சொந்தமாக இருப்பதாக இந்து புராண வரலாறுகள் கூறப்படுகின்றது. கிருஷ்ணரும் ராதையும் அமர்ந்து சந்தோஷமாக பேசிட்டு இருந்த சமயத்துல கிருஷ்ணருக்கு ரொம்ப தாகமா இருந்துச்சாம். அப்ப என்ன பண்றதுன்னு தெரியல. அவர் தோளில் இருந்து அவர் இடது புறத்திலிருந்து சுரபி என்ற பசுவையும் மனோரதா என்ற கன்றையும் உருவாக்கி அவர் பால் குடித்ததாக இந்து புராணங்கள் கூறுகின்றது. அப்படி பால் வரும்பொழுது அதை வந்து ஒரு குடுவையில அந்த பாலை கிருஷ்ணர் பிடிப்பதாகவும் அது தவறி கீழே விழுந்துருது. அந்த பால் அதை உடைந்து பால் வந்து ஆறாக ஓடுது இல்லைங்களா? அந்த பால் தான் திருப்பார் கடல் அப்படின்னுட்டு அழைக்கப்படுகிறது. அவர் தோல்ல இருந்து ஏகப்பட்ட பசுக்கள் எல்லாம் வந்ததாகவும் அந்த பசுக்களை அவருடைய தோழர்களுக்கு கொடுத்ததாகவும் கூறப்படுகிறது. பிறகு அவர் அந்த சுரபியை வணங்கி வழிபட்டதாகவும் கூறப்படுகிறது. கிருஷ்ண பரமாத்மாவே அந்த சுரபிய வணங்கி இருக்கார். அப்போ கோமாதா எந்த அளவுக்கு விசேஷமானவங்கன்னு பாருங்க. கர்த்தவீரிய அர்ஜுனன் என்பவன் ஜமதக்கினி முனிவர் ஆசிரமத்துக்கு வந்து காமதேனுவை நம்ம எடுத்துட்டு போகலாம் அப்படின்னு நினைச்சிருக்காரு. அப்போ அங்க வந்து பரசுராமர் வந்து அவர் வந்து அவரை போர்ல வென்று அந்த காமதேனுவை அவர் காப்பாற்றியதாக இந்து புராணங்கள் கூறுகின்றன. அப்புறமா பார்த்தா காமதேனு சிவன், விநாயகர், முருகர், பெருமாள் அவர்களுக்கெல்லாம் வாகனமாகவும் அவங்க பயன்பட்டாங்க. ரிஷப வாகனம் சொல்லும் பொழுது அதை பார்க்கறதுக்கு கண்கொள்ளா காட்சியா இருக்கும். எம்பெருமான் ஈசன் ரிஷப வாகனத்துல பவனி வர்றதை பார்க்கவே அவ்வளவு அழகா இருக்கும். அவருடைய திருமணத்துக்கும் இந்த காமதேனு தான் ரிஷப வாகனமாக வந்ததாக கூறப்படுகிறது. அவர் திருமணம் அப்போ காமதேனு மேல உட்கார்ந்து அமர்ந்துதான் ரிஷப வாகனத்துல காட்சி கொடுத்தார் அப்படின்னு இந்து புராணங்கள் எல்லாம் கூறுது. பிரம்மன் காமதேனுவை படைத்தவுடன் காமதேனுவின் உடலில் உள்ள ஒவ்வொரு பாகங்களுக்கும் ஒவ்வொரு தெய்வங்களுக்கு இடம் கொடுத்தாராம். அப்போ லக்ஷ்மி வந்தாங்களாம். அவங்களுக்கு காமதேனு உடம்புல இருக்கிறதுக்கு இடமே கிடைக்கலையா. அப்போ நான் வந்து உங்க உடம்புக்குள்ள உட்கார்ற, எனக்கு ஏதாவது இடம் கொடுன்ட்டு லக்ஷ்மி தேவி கேட்கும் பொழுது அந்த அம்மா சொன்னாங்களாம், என்னுடைய குதத்துல தான் இடம் இருக்கு அப்படின்னு சொன்னோடனே லக்ஷ்மி அம்மா பரவாயில்ல, நான் அந்த இடத்துலயே இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துலயே லக்ஷ்மி அம்மா இருக்காங்க. கா அதாவது வந்து சாணம் போடுகின்ற இடத்துல. அதனாலதான் பசுவை முன்புறமாக வழிபடுவதை விட பின்புறமாக வழிபடுவது சால சிறந்தது சொல்லுவாங்க. ஏன்னா பின்பக்கம்தான் லக்ஷ்மி அம்மா குடியிருக்கிறாங்க. லக்ஷ்மி அம்மா போலவே ஆகாய கங்கையும் எனக்கும் உன்னுடைய உடம்புல இடம் கொடுன்னு கேட்டாங்களாம். எங்கேயுமே இடம் இல்லை, எல்லா இடமே ரொம்ப போயிடுச்சு. எங்க போய் அந்த அம்மா தங்குவாங்க ஆகாய கங்கை? கடைசியா கோமியத்துல அந்த அம்மாக்கு வந்து இடம் கிடைச்சுதான். அந்த அம்மா வந்து கோமியத்துல இருக்கிறாங்க. அதனாலதான் பசுவின் கோமியம் சால சிறந்தது சொல்லுவாங்க. ஒரு பூஜையா கோமியம் தெளிக்காம பூஜை பண்ண மாட்டாங்க. கோமியம் அந்த அளவுக்கு விசேஷமானது. அந்த காலத்துல எல்லாம் கோமியம் இல்லாம வெள்ளிக்கிழமையில சாமியை கும்பிட மாட்டாங்க. நாங்கெல்லாம் சின்ன போதுல இருக்கும் பொழுது கோமியத்துக்கு போய் நாங்கெல்லாம் உட்கார்ந்துட்டு இருப்போம் பசுவினுடைய கோமியத்துக்காக. அப்படி எல்லாம் வெள்ளிக்கிழமைனா கூட அந்த கோமியம் தெளித்து தான் பூஜை பண்ணுவாங்க. இப்பெல்லாம் ரெடிமேடா கோமியம்லாம் வந்துடுச்சு. அந்த காலத்துல அந்த மாதிரி இப்பவும் ஒரு சிலர் வந்து அந்த பழக்கம் வச்சிட்டு இருக்கிறாங்க, கோமியம் தெளிக்காம பூஜை பண்றது கிடையாது. அதே மாதிரி கோமியத்துல இது கலசங்களுக்கும் கோமியம்னு வைக்கிறாங்க. கோமியம் வந்து ஆகாய கங்கை இல்லையா, கங்காதேவி இல்லையா, அதனால கோமியம் வந்து அந்த அளவுக்கு விசேஷம். கோமியம் வந்து ஒருத்தர் சொல்லுவாங்க, உங்க மூஞ்ச பார்த்தா உங்க மூதேவி மாதிரி இருக்கு, உங்க முகத்தை கழுவு, கோமியத்தை போட்டு முகத்தை கழுவு அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா கோமியத்தை போட்டு முகத்தை கழுவும்பொழுது அந்த மூதேவி எல்லாம் போயிடுவாங்க. ஒரு சிலர் சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த அளவுக்கு அந்த கோமியம் வந்து ரொம்ப விசேஷமா கருதப்படுது. நான் அந்த கோமியம்ன்றது பசு விடியற் காலையில பிரம்ம முகூர்த்தத்துல நாலுல இருந்து ஆறு மணிக்குள்ள விடுவதுதான் கோமியம். அதுக்கப்புறமா கண்ட நேரத்துல பிடிக்கிறது பேர் கோமியம் கிடையாது. அதனால கோமியம் வேணும்னா நாலுல இருந்து ஆறுக்குள்ள பசு விடக்கூடியது, அதுதான் கோமியம் என்று சொல்வார்கள்.
இப்போ கோமாதா உடம்புல யார் யாரு எந்தெந்த இடத்துல இருக்கிறாங்கன்னு பார்க்கலாம். தலையில பாத்தீங்கன்னா எம்பெருமான் ஈசன் இருக்கார். நெத்தியில பாத்தீங்கன்னா அன்னை பார்வதி இருக்கிறாங்க. வலது கொம்புல கங்கையும் இடது கொம்புல யமுனாவும் இருக்காங்க. கொம்பின் நுனியில கோதாவரி, இந்த ஆறுகள் எல்லாம் அங்க இருக்காங்க. வாயில பார்த்தா சர்பசுரர், பற்களில் வாயு தேவர், நாவில் வர்ண பகவான், மார்பின் மார்பில் திருமகள், உதட்டில் உதயாத்மன தேவர்கள், கொண்டையில் பன்னிரு சூரியர்கள், கால்களில் அனிலன் வாயுதேவன், குளம்புல தேவர்கள், குளம்பின் நுனியில் நாகர்கள், முத்திரத்தில் ஆகாய கங்கை, சாணத்துல யமுனா, ரோமத்துல மகா முனிவர்கள், எலும்பு சுக்கிலத்தில் யாக தொழில் முழுவதும் இன்னும் நிறைய இடங்கள்ல நிறைய தெய்வங்கள் வந்து குடிக்கொண்டிருக்கிறாங்க. அப்போ அந்த அளவுக்கு விசேஷமானது காமதேனு. அந்த கா நம்ம எந்த தெய்வங்களை வழிபடுறோமோ இல்லையோ, ஆனா காமதேனுவை வழிபட்டா ரொம்ப நல்லது. ஏன்னா அந்த அம்மா உடம்புல இல்லாத தெய்வங்களே கிடையாது. மகாவிஷ்ணுல இருந்து எம்பெருமான் ஈசன்ல இருந்து கலைமகள், அலைமகள், திருமகள் எல்லாரும் குடிகொண்டிருக்கிறாங்க. அந்த ஒரு காமதேனுவை வணங்கினாலே போதும், மொத்த தெய்வங்களையும் வணங்கினதுக்கு சமம். அப்ப பாருங்க எந்த அளவுக்கு விசேஷமானது காமதேனுன்னுட்டு பாருங்க. நம்ம சாதாரணமா வெள்ளிக்கிழமைகள்ல காமதேனுக்கு பூஜை பண்றது ரொம்ப விசேஷம். இப்போ நம்மளுக்கு பசுமாடு கிடைக்கலன்னு வச்சுக்கோங்க. நகர்ப்புறங்கள்ல எல்லாம் பசுமாடு பார்க்கறது ரொம்ப அபூர்வம் தான். நமக்கு நகர்ப்புறங்கள்ல பசுமாடு கிடைக்கல. அப்போ நான் எப்படி காமதேனு பூஜை பண்றதுன்னு பார்த்தா, காமதேனு விக்கிரகங்கள்லாம் வந்து கடையில விற்கிறாங்க. அதை வாங்கி வச்சு நாம அபிஷேகங்கள், இறைவனுக்கு எப்படி அபிஷேகங்கள் பண்றோமோ அந்த மாதிரி அபிஷேகங்கள் பண்ணி முடிந்தால் காமதேனுடைய மந்திரங்களை சொல்லி பூஜை பண்ணா ரொம்ப விசேஷம். அதே மாதிரி கல்யாணமாகாத கன்னி பெண்கள் இருக்கிறாங்க இல்லைங்களா, அவர்களுக்கு தாம்பூலம் கொடுப்பது இந்த பூஜைக்கு ரொம்ப விசேஷம். அன்னைக்கு வந்து பூஜை பண்ணிட்டு யாராவது திருமணமாகாத சின்ன பசங்க, அவங்களுக்கு கன்னி பெண்கள் சொல்லுவாங்க, அந்த பசங்களை கூப்பிட்டு தாம்பூலம் கொடுத்து வயிறார சாப்பாடு போட்டு இனிப்பு ஏதாவது கொடுத்து அந்த குழந்தைங்களுக்கு தேவையான, இப்பெல்லாம் வந்து கிஃப்ட்டுன்னு சொல்லிட்டு நிறைய கொடுக்குறாங்க இல்லையா, அந்த குழந்தைக்கு தேவையான வளையல், கம்மல், மணி அந்த மாதிரி எல்லாம் வாங்கி கொடுத்து வழி அனுப்பி வைக்கிறது ரொம்ப விசேஷம். அந்த பூஜைக்கு உண்டான பலன்கள் கிடைக்கும். இந்த பூஜை செய்யறதுனால நமக்கு என்ன வரம் கேட்கிறோமோ அந்த வரம் கண்டிப்பாக இறைவன் நம்மளுக்கு கொடுப்பார். அந்த அளவுக்கு விசேஷமானது காமதேனு பூஜை.
இது வந்து வீட்லயே நாம் அழகா செய்யலாம், வெளியில தான் செய்யணுன்றது இல்லை. முடிந்தால் காமதேனுவும் பசு பசுவும் கன்றும் ரெண்டும் ஒன்னா இருந்து நாம இந்த பூஜை செஞ்சாக்கா அது ரொம்ப விசேஷம். அது இல்லாதவர்கள் வீட்டிலேயே இந்த பூஜை செய்து பயன்பெறுவீர்களாக என்று கூறி இந்த பதிவை இத்துடன் நான் நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணவும், ஷேர் பண்ணவும், சப்ஸ்கிரைப் பண்ணவும், கமெண்ட்ஸ் பண்ணவும். நன்றி.